நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கார் கம்பெனிக்காரங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு விளம்பரம் வந்து அறிவிக்கிறாங்க. அதாவது சிறந்த தம்பதிகளுக்கு நாங்க கார் பரிசு கொடுக்குறோம், இந்த போட்டி இந்த நாள்ல நடக்குது, எல்லாரும் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஒரு எல்லா தம்பதிகளும் கலந்துக்கிறாங்க. அதுல ஒரு தம்பதிகள் போகும்போதே அவங்க ஒய்ஃப் வந்துட்டு சொல்றாங்க, நம்ம என்ன பெருசா வாழ்ந்து சாதிச்சிட்டோம்னு இந்த போட்டிக்கு போய் கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சண்டை போட்டுட்டே போறாங்க. இப்ப போட்டி நடக்குது, கணவன் தனியா மனைவி தனியா ரெண்டு பேருக்கும் வந்துட்டு கொஸ்டின் எல்லாம் கேக்குறாங்க, முடிவை வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு தம்பதி வந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சிருக்காங்க. சோ நூறு மார்க் நூறுக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை இருபத்தி அஞ்சு ஆண்டு. சோ இன்னொரு தம்பதி, அதாங்க நம்ம ஆளு போறப்பவே சண்டை போட்டுட்டு போனாங்களே, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருத்தம் கூட ரெண்டு பேத்துக்கும் இடையில கிடையாது, பூஜ்ஜியம் மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தம்பதிகளையும் மேடைக்கு கூப்பிடுறாங்க. பூஜ்ஜியம் வாங்கின தம்பதிகளையும் கூப்பிடுறாங்க, நூறு மார்க் எடுத்த தம்பதிகளையும் கூப்பிடுறாங்க. இந்த பூஜ்ஜியம் மதிப்பெண் வாங்கின தம்பதிகளுடைய திருமண வாழ்க்கை வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டு. சரியா? இப்போ வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. சோ நூறு மார்க் வாங்கின தம்பதிகளுக்கு கார் பரிசு கொடுக்கணும் இல்லையா? ஆனா அவங்க அந்த பூஜ்ஜியம் மார்க் வாங்கின தம்பதிகளுக்கு கார் பரிசு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு சொல்றதை கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையா இருபது வருஷம் வாழ்றது வந்து இயல்பான விஷயம். அவங்க நூறு வருஷம் கூட வாழலாம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒற்றுமையும் இல்லாம எந்த புரிதலும் இல்லாம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் பிரியாம இந்த முப்பத்தஞ்சு வருஷம் அவங்களுடைய குழந்தைகளை வளர்த்து அவங்களுடைய பொறுப்புகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அதுதான் பாராட்டப்படக்கூடிய விஷயம் சொல்லிட்டு அந்த கார் பரிசை அந்த சண்டை போட்டுக்கிட்டே இருந்த கணவன் மனைவிக்கு வாங்கினாங்களாம். சோ திருமண பந்தம் அப்படிங்கிறது அப்படிதாங்க. நம்ம நினைச்ச மாதிரி அமைஞ்சாலும் அமையாட்டியும் அமைஞ்ச வாழ்க்கையை நமக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு போறதுதான் திருமண பந்தத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. நன்றி.